தன்னுடைய பிரைவசியில் பொண்டாட்டியே வரக்கூடாதுங்கிறார். உலகத்தில் புருஷன் பொண்டாட்டி தான் பிரைவசி, பொண்டாட்டியே தன்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னா அப்போ வேறு ஏதாவது இருக்காங்க. அவங்க அம்மா ரெண்டாயிரத்தி இருபதில் மறைந்த பிறகு குழந்தை குட்டி பொண்டாட்டி புள்ள எல்லாத்தையும் விட்டுட்டு போய் துபாயில் இருக்கக்கூடிய ஸ்டுடியோவில் முழு நேரமாக அங்கேயே செட்டில் ஆகிடுறாரு. இதுதான் இப்போ இந்த குடும்ப டைவர்ஸுக்கான காரணம். பணம் குவியுது, கோடிகள் கிடைக்குது. கோடிகள் கிடைத்த பிறகு இவரை பொறுத்த வரைக்கும் பல நடிகைகள் இவரை திருமணம் பண்ணுறதுக்கு விரும்ப விரும்புகிறாங்க. பல காதல். இந்த அஞ்சு கோடி ரூபாயும் இலங்கை தமிழனுடைய ரத்த வாடை வீசுகிற பணம். தமிழர் நலம், tamil படிக்கணும், எல்லா புகழும் இறைவனுக்கு, இப்படி சொல்லுகிற tamil வே எல்லாமே வேஷம், எல்லாமே நாடகம், எல்லாமே நடிப்பு.
ம்
இந்த டைவர்ஸை மகனே ஆதரிக்கிறான், மகள் ஆதரிக்கிறார், இன்னொரு மகள் ஆதரிக்கிறார். கணவன் மனைவி கணவனுக்குமான சண்டை இல்லை.
ம்
இவர் குடும்பத்தினுடைய தொடர்புகளை துண்டித்து கொண்டார். இதுதான் இவர் மேலே உள்ள விமர்சனம். இசையமைப்பாளருக்கு ஆயிரம் மோனிஷா டே கிடப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பல இசையமைப்பாளர்கள், சாதாரண ஆட்கள் கூட நீங்கள் வெளியூருக்கு இசை கச்சேரிக்கு போகிறாங்கன்னா வாய்ப்பு கேட்டு வருகிற அஞ்சு பெண்ணோட தான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது அறுபது வயசுல ஒருத்தன் டைவர்ஸ் பண்றதெல்லாம் ஒரு பெரிய பரபரப்பு செய்தி, பிரேக்கிங் நியூஸாக போடுறாங்க.
ம்
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க நிறைய பேட்டிகள்ல அந்த ரகுமான் சாயிரா பானு, அதுக்கப்புறம் அவரோட கிட்டாரிஸ்ட்டு ஒரு பொண்ணு மோனிஷா டே, இவங்களுக்குள்ளான அந்த உறவுகளை பத்தி நிறைய பேசியிருக்கீங்க. அது சொல்லுங்க சார், தெளிவாக ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
இல்லை, நான் மோனிஷா டே பற்றி எந்த கருத்து நான் சொல்லலை.
ஆ
அந்த கருத்து
ம்
செயற்கையாக உருவாக்கப்படுகிற கருத்து.
திணிக்கப்பட்ட கருத்து. ஆ
அது ஒரு மூணாந்தள புலன் புலனாய்வாளர்கள் இருக்காங்க.
ஆமாம்.
அந்த மூன்றாம் தர புலனாய்வாளர்கள் ஏதோ யூடியூப்பில் கருத்து ஓடணும் என்பதற்காக நீங்கள் தலைப்பு இருக்கும், உள்ள விஷயம் இருக்காது.
ம் ம் ஆ தம்ப்நெயில்.
அப்போ அது மாதிரி இருந்தால் நீங்கள் பார்வையாளர் என்ன பண்ணால் உள்ளே வரவே மாட்டான், எல்லாம் ஏமாத்துக்காரன்டா.
ம்
ஆ நீங்கள் இப்போ மாலை முரசு வாங்கி பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை உள்ள செய்தி இருக்காது, ஆனால் வால் போஸ்டர் செய்தி இருக்கும்.
ஆமாம். ஆ ம்
நீ ஆ அது மக்களை ஏமாத்துறது.
ஆமாம், தலைப்பு செய்தி. ஆ
இப்போது ரகுமான் சாயிரா பானு
ம்
டைவர்ஸுக்கு எ எங்கே உருவாகியது, எங்கே இப்போ முடிந்தது, இதுதான் நமக்கு தேவையான கதை.
ஆமாம்.
சாய்ரா பானு உடைய அப்பா அப்துல் சத்தா ஒரு விமான பைலட், ஒரு பெரிய வசதியான உருது முஸ்லீம் குடும்பம், குஜராத்தை சேர்ந்த கட்சி கட்சி மாநிலத்தில் உள்ள ஒரு குடும்பம்.
ம். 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 ம்.
இவர் இந்து வன்னியர், tamil வன்னியர்.
ம். ம். ம்.
அப்பா பேர் சேகர், இவர் பேர் திலீப் குமார், அம்மா பேர் கஸ்தூரி.
ம்.
இவங்க தான் நீங்கள் திலீப் குமார் ரகுமானாவும் கஸ்தூரி கரிமா பேகமாகவும் மாறுறாங்க. ஏன் மாறுறாங்கன்னா, நீங்கள் தீராத வயிற்று வலி அவங்க அம்மாவுக்கு. பல மருத்துவர்கிட்ட போகிறாங்க, பல வைத்தியம், எதுவும் குணமாகலை. அப்போ ஒரு முஸ்லீம் பெரியவர் வந்து சொல்கிறார், அவர் ஒரு ஆலிம்சா, தொழுக வைக்கக்கூடிய ஒரு மத குருமார்.
ம்.
நீங்கள் நேராக கோவளத்து பக்கத்தில் இருக்கிற ஒரு தர்காவுக்கு போய் வேண்டிக்கிங்க.
ம்.
தோ தர்கா என்பது அடக்க ஸ்தலம், அது பள்ளிவாசல் அல்ல, அடக்க ஸ்தலம்.
ம்.
அங்கே போய் வேண்டிக்கிங்க, அதுக்கு பேர் தர்கா. அங்கே உங்களுக்கு நோய் நிவாரணம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அங்கே போன பிறகு வயிற்று வலி குணமாக போகுது.
ஆனால் இஸ்லாத்தில் தர்கா வழிபாடு வந்து ஹராம்ல சார்?
இல்லை, அது அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம், அது நம்ம அதுக்கு நமக்கு அது வேலை இல்லை, அது அவர்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம்.
ஆ. ம். ம். ஆ. ம்.
அப்போது நோய் நல்லா குணமான பிறகு அப்படியே எல்லாம் மதம் மாறுறாங்க.
ம்.
திலீப் குமார் ஏஆர் ரகுமானா மாறுறார்.
ம்.
இதுதான் இவங்க முஸ்லீமான கதை.
ஆ.
இப்போது ப பதிமூணு வயசில் அவங்க அப்பா இறந்து போயிடுறார், சேகர் இறந்து போயிடுறாரு. அவர் ஒரு ஒரு இசையமைப்பாளர், கேரளா மலையாள படத்துக்கெல்லாம் நிறைய இசை அமைச்சிருக்கார்.
ஆ.
அப்போது இந்த இப்போ இப்போ இளைஞன் இசை பள்ளி தான், பள்ளிக்கூடத்துக்கே போகலை, எல்லாம் தெரிந்தது பூரா இசை பள்ளி தான்.
ம். இசை. ம்.
அப்போது ஒரு டெர்னிட்டி காலேஜ் ஆஃப் மியூசிக்கில் ஒரு பட்டம் வாங்குறார்.
ம்.
பதிமூணு வயசில் திறமை இருந்த காரணத்தினால இளையராஜா குரூப்பில் கீபோர்டு வாசிக்கிறார்.
ம்.
குன்னக்குடி வைத்தியநாதன் இருக்கார், ஐயா எம்எஸ் விஸ்வநாதன் இருக்கார். ஏன்னா சேகர் பையன் அப்படியெல்லாம் சேர்த்திக்கிறாங்க. ரமேஷ் நாயுடு ஒருத்தர் தெலுங்கு ஆள், இப்படி ஹுசைன், இப்படி பல பேர்கிட்ட கீபோர்டு வாசிக்கிறார். இந்த கீபோர்டு வாசிக்கிற இளைஞன் சராசரியாக வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்கிற பொழுது, நீங்கள் ரோஜா படம் தொண்ணூற்றி ரெண்டில் மணிரத்னம் பாலச்சந்தர் இளையராஜா ச குரூப் சண்டை, இந்த படம் வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிது. ஒரே படம் ரோஜா படம், இதில் உச்சத்துக்கு போய் போயிடுறார். உச்சத்துக்கு போன பிறகு ப பணம் குவியுது, கோடிகள் கிடைக்குது. கோடிகள் கிடைத்த பிறகு இவரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒம்பது வயசில் திருமணம் பண்ணணும்னு விரும்புகிறார். ஏன்னா பல நடிகைகள் இவரை திருமணம் பண்ணுறதுக்கு விரும்ப விரும்புகிறாங்க.
ம்.
பல காதல், பல ஒருதலை காதல், இப்படியெல்லாம் பல விஷயங்கள் நடக்குது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லி தான் அம்மாட்ட சொல்கிறார், எனக்கு ஒரு திருமணம் பண்ணி வைங்க, ஒரு பெண்ணை பாருங்கன்னு. அதே தர்காவுக்கு வந்து போகிற குடும்பம் தான் நம்ம அப்துல் சத்தார் குடும்பம்.
ம்.
நீங்கள் இந்த சாய்ரா பானுடைய சகோதரி தான் கே மலையாள நடிகர் ரகுமானா திருமணம் பண்ணிக்குது அந்த அம்மா.
ஆமாம் ஆமாம்.
இப்படி அவ இந்த கதை. அதில் திருமணம் முடிந்த பிறகு இவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு இருபத்தி நாலு மணி நேரமும் ஸ்டுடியோக்குள்ளேயே அடைஞ்சு கிடப்பார்.
ம்.
இன்றைக்கி என்ன பிரச்சனைனா, இப்போ துபாய் ஸ்டுடியோவுக்குள்ளே போய் அவங்க அம்மா ரெண்டாயிரத்தி இருபதில் மறைந்த பிறகு குழந்தை குட்டி பொண்டாட்டி புள்ள எல்லாத்தையும் விட்டுட்டு போய் துபாயில் இருக்கக்கூடிய ஸ்டுடியோவில் முழு நேரமாக அங்கேயே செட்டில் ஆகிடுறாரு.
ம்.
இதுதான் இப்போ அந்த குடும்ப டைவர்ஸுக்கான காரணம். லண்டனில் ஒரு ஸ்டுடியோ இருக்குது, ஆயிரம் கோடி ரூபா பெறுமதியானது. துபாயில் ஒரு ஆயிரம் கோடி ரூபா பெறுமதியான ஸ்டுடியோ இருக்குது. அதே போல் மும்பையில் ஜுகு பீச்சில் ஒரு பெரிய ஃப்ளாட்டு, வீடு, வசதி வாய்ப்பு, கோடிகள் தானே சம்பளம்.
ம்.
அதே போல் நூறு ஏக்கராவில் ஸ்டுடியோ இருக்குது சென்னையில்.
ம்.
நீங்கள் அந்த ஆந்திரா தமிழ்நாடு பார்டரில் நூறு ஏக்கராவில் ஸ்டுடியோ. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு நேரம் ஒதுக்குவதில்லை என்பது தான் சாய்ரா பானுடைய குற்றச்சாட்டு. ம நீங்கள் இந்த டைவர்ஸை மகனே ஆதரிக்கிறான், மகள் ஆதரிக்கிறார், இன்னொரு மகள் ஆதரிக்கிறார்.
ஆமாம். ம்.
கணவன் மனைவி கணவனுக்குமான சண்டை இல்லை.
ம்.
இவர் குடும்பத்தினுடைய தொடர்புகளை துண்டித்து கொண்டார். இதுதான் இவர் மேலே உள்ள விமர்சனம்.
ம்.
என்ன நடக்குதுன்னா, இந்த அம்மா பம்பாய் போய் உட்காந்து, நான் துபாய் வர்றேன், உங்களை பார்க்கணும், நீங்கள் பழைய மாதிரி இல்லை, குழந்தை குட்டியில் அன்பாக இல்லை, நீங்கள் நேரத்தை ஒதுக்க, பணம்லாம் கோடிக்கணக்காக கூஞ்சிருச்சு, செல்வாக்கு வந்துருச்சு, புகழ் எல்லாமே இருக்குது, ஆஸ்கர் பல ஆஸ்கர் பல தேசிய, இதுக்கு மேலே என்ன வேணும், குடும்பத்தை கவனிங்க அப்படின்னா அவர் அது காதுலேயே வாங்குறதில்லை. அந்த அம்மா நாலு வருஷ காலம் பொறுமையாக இருக்குது. அப்புறம் இப்போ பம்பாய் போய் வந்தனா ஷான்னு ஒரு லீகல் லீகலர் அவங்ககிட்ட சொல்லி இவரை திருத்துறதுக்கு ஏதாவது முயற்சி இருக்கா, ஏதாவது கவுன்சிலிங் கொடுக்க முடியுமா, இவரை சந்திக்க முடியுமான்னு பல முயற்சி பண்ணுதுங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த துபாய் அலுவலகத்துக்கு நம்ம போனதே இல்லை. அது என்ன மர்ம பங்களாவா, பூட்டு பங்களாவா அது? ம் என்னென்னா தன்னுடைய ப்ரைவசியில் பொண்டாட்டியே வரக்கூடாதுங்கிறார்.
ம்.
உலகத்தில் புருஷன் பொண்டாட்டி தான் ப்ரைவசி. ஆ பொண்டாட்டியே தன்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னா அப்போ வேறு ஏதாவது இருக்காங்க.
ம்.
இதுதான் இப்போ அவருக்கு. ஆனால் அந்த அம்மா மறுக்குது, அப்படிலாம் இல்லைங்க. அவர் இது நாள் வரை யாரோடையும் தொடர்புங்கிறதே இல்லை. பல நடிகைகள் அவருக்கு தொடர்பில் வந்திருக்காங்க, ஆனால் எந்த நடிகையும் அவர் விரும்பினது கூட இல்லை.
ம்.
அதனால தான் அவசர அவசரமாக எங்கள் என்னை கல்யாணம் பண்ணிட்டார். இத்தனை இருபத்தி ஒம்பது ஆண்டு காலம், இது இருபத்தி ஒம்பது ஆண்டு காலமும் முழுக்க முழுக்க அவரை நான் புரிஞ்சு வச்சுருக்கேன், வேறு பெண்களோடு தொடர்பு இல்லை.
ம்.
இந்த மோனிஷா டேயும் கிடையாது, மோனிஷா பகலும் கிடையாது. இதெல்லாமே நீங்கள் கற்பனா பாத்திரம்.
ம். ம்.
ஆனால் இவர் மேலே அந்த அம்மா என்ன புகார் சொல்லுதுன்னா, இத்தனை ஆண்டு காலம் அம்மா இருந்தாங்க, அம்மா வந்து பார்த்தாரு போனார் இருந்தது. ஆனால் அம்மா மறைவுக்கு பிறகு குடும்பத்தினுடைய தொடர்புகளை முழுசாக துண்டிச்சுக்கிட்டாரு.
ம்.
இந்த இதை சரி செய்வதற்காக தான் நான் பம்பாய் ஆஃபீஸில் உட்காந்து அவர் துபாய் போயாவது அவரை சந்திக்கலான்னு பார்த்தா அந்த முயற்சி தோல்வி. வேற வழக்கறிஞர்கிட்ட போய் கவுன்சிலிங் வைக்கலாம், அவரை அப்படியாவது அவரை திருத்தலான்னு முயற்சி பண்ணுறேன், அதுவும் தோல்வி. இதுதான் இவருடைய முதல் பக்கம். இன்னொரு முகம் இருக்குது, அது கொடூரமான முகம்.
ம்.
என்ன கொடூரமான முகம்னா, திருமணம் செய்த பிறகு தன்னுடைய மனைவிக்கு தமிழே தெரியாமல் பார்த்து கொண்டார்.
ம்.
தமிழை நீங்கள் வீட்டில் குழந்தை பிறந்து அஞ்சு வயசு ஆகும், அந்த குழந்தை அவ்வளோ அழகாக தமிழ் பேசும்.
ம்.
இருபத்தொம்போது வருஷமாக அந்த அம்மா இவரோட குடும்பம் நடத்துது, தமிழே தெரியாது.
ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அவர் மேடைக்கு மேடை தமிழன் தமிழ், tamil எங்கள் மூச்சு, tamil எங்கள் பேச்சு, தமிழ் அணங்குன்னு மோனிஷா டே முகத்தில் வரைஞ்செல்லாம் போட்டார்.
ஆ ம்
அது நீங்கள் இப்படி ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்த சொல்கிறீங்களே.
ஒன்று. ரெண்டாவது இன்னொரு பெரிய அதிர்ச்சி என்னென்னா, இரத்த வாடையோடு மனித சதைகளோடு நீங்கள் அஞ்சு லட்சம் பேரை கொண்டொழித்தான் கொடூர ராஜபக்சே.
ம். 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 ம்.
அந்த ராஜபக்சே ஆட்சி காலத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, இலங்கை தேசிய கீதத்துக்கு இசையமைக்கிறார்.
ம். ம்.
அவர் வாங்கின பணம் இலங்கை காசுக்கு அஞ்சு கோடி ரூபா.
ம்.
இந்த அஞ்சு கோடி ரூபாயும் இலங்கை தமிழனுடைய இரத்த வாடை வீசுகிற பணம்.
ம்.
அப்போது tamil தமிழர் நலம், tamil படிக்கணும், எல்லா புகழும் இறைவனுக்கு, இப்படி சொல்லுகிற tamil வே எல்லாமே வேஷம், எல்லாமே நாடகம், எல்லாமே நடிப்பு.
ம். ம்.
உண்மையான முகத்துக்கும் இந்த முகத்துக்கும் சம்மந்தமே இல்லை. நெஞ்சம் மறக்குமா? ஈசிஆரில் ஐயாயிரம் சேர் போட்டு இருபத்தி ஓராயிரம் டிக்கெட் விற்கிறார்.
ம். ம்.
போட்ட சேர் எவ்வளவு?
ஐயாயிரம்.
ஐயாயிரம். முதல்ல கேன்சல் ஆயிடுச்சு.
ம்.
ரெண்டாவது என்ன பண்ணுறாரு, ரெண்டாவது நாள் மறுபடியும் டிக்கெட் அடித்து விற்றாச்சு, நிகழ்ச்சி நடக்கலை. மறுபடியும் என்ன பண்ணுறாரு, அடுத்து டிக்கெட் அடித்து மறுபடியும் விற்கிறார்.
ம்.
போட்ட சேரு ஐயாயிரம், வந்த ஆளுக இருபத்தி ஓராயிரம். ஒரு தலைமையிலேயே ஒருத்தர் உட்காந்துருப்பான், அந்த அறிவு வேண்டாம். ஆ அது நல்ல வேளை குழந்தை குட்டியெல்லாம் வந்து நீங்கள் சிறுநீர் கழிக்க கூட வெளியே போக முடியாமல் நீங்கள் அடைஞ்சு, அது பெரிய செய்தியாக ஆகிப்போச்சு.
ம். ம்.
ம்.
முதல் சிஎம் கான்வாயே பிளாக் ஆகி போச்சு. ஆ ஏண்டா உள்ளே வந்தோம்? இளையரா சாரி ஏஆர் ரகுமான ஒரு நபர் இவ்வளோ மோசமான நபரான இருபத்தி ரெண்டாயிரம் பேர் தப்பிச்சு போகிறதுக்குள்ள பெரிய போராட்டமாக மாறிப்போச்சு. அப்போது இதெல்லாமே பணம் பணம் பணம், புகழ் புகழ். ராஜபக்சே கொடுத்தாலும் சரி, ரத்த வாடையோடு யார் கொடுத்தாலும் சரி, வா பணம் வேணும், புகழ் வேணும்.
ம். ம்.
அதே போல் நீங்கள் நியூஸ் செவன் சேனல் ஆரம்பித்து ஒரு நேரு ஸ்டேடியத்தில் ஒரு பத்து பாட்டு பாடினார், ஒரு மணி நேரம், ஒரு கோடி ரூபா சம்பளம்.
ம். ம்.
மணல் திருட்டு புதிய தலைமுறையில் தொடர்ச்சியாக சே சொல்கிறாங்க.
ஐ.
இதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சேனல் தான் நியூஸ் செவன்.
ம்.
மணல் திருடர், அவர் மேலே சிபிஐ வழக்கு இருக்குது, போர்ட்டஸ் தலைவர்களுக்கு ஒரு லஞ்சம் கொடுத்து இடம் வாங்கி கொடுத்தா வழக்கு இருக்குது. இப்படி பெரிய குற்றவாளி வைகுண்டராஜன். இப்போ பசங்களை அவர் அண்ணன் பசங்க தம்பி பசங்களை இவரை இப்போ துப்பாக்கியோடு தேடிட்டு இருக்காங்க.
ம்.
ஆ இந்த நபர்கிட்ட ஒரு கோடி ரூபாய் வாங்கிட்டு ஜெயலலிதாவுக்கு இப்போ ஜெயலலிதாவை பல கோடி பல ஆயிரம் கோடி ஏமாற்றிருக்கார் இந்த வைகுண்டராஜன்.
ம். ம். ஆ.
இந்த நபர்கிட்ட ஒரு கோடி ரூபா வாங்கிட்டு அரை மணி நேரம் அவர் சேனலை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஒரு மணி நேரத்தில் கிளம்பிட்டார்.
ம்.
அப்போது ஒரு கோடி ரூபாயும் அஞ்சு கோடி ரூபாயும் கொடுத்தா, ராஜபக்சே கொடுத்தாலும் சரி, வைகுண்டராஜன் கொடுத்தாலும் சரி, நெஞ்ச மறக்குமான்னு இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கொடுத்தாலும் சரி, பணத்தை மட்டும் வசூல் பண்ணது தான் குறியாக இருப்பார்.
ம். ம்.
இவருக்கு நான் கேட்குறேன், உண்மையாகவே இசை புயல் ஏஆர் ரகுமான், உன்னை உன்னுடைய பல ஆயிரம் கோடி ரூபா நீ சம்பாதிப்பதற்கு இந்த tamil ரசிகர்கள் தான் அள்ளி கொடுத்தான். இசைக்கல்லூரி ஏழை எளிய மாணவன் இசையை கற்றுக்கொள்வதற்கு ஒரு இசைக்கல்லூரி ஆரம்பிச்சியா? இல்லை.
ம்.
கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இசை இல்லை இந்த திரைப்பட தொழிலாளர்களுக்காக ஒரு இலவச மருத்துவமனை ஆரம்பிச்சியா? இல்லை. நீ அடிக்கடி அல்லாவை நபிகளாயும் சல்லல்லா அலைக்கும் சலாம் அவரை நீ அவரை போல் அதிகமான முடியெல்லாம் வளர்த்துட்டு நீ அவரை நினைவு கூர்றாய். அந்த பெருமகனார் செய்த மிகப்பெரிய தொண்டு என்ன? அவரை ஃபாலோ பண்ணுறீன்னா ராஜபக்சே ஏன் போகிற?
ம்.
ஆ நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்தில் மூட்டை மூட்டையாக கிடக்கு பேரிச்சம்பழம், பொது சொத்து. அதை பேரை எடுத்து ஒரு பேரிச்சம்பழம் திருட்டான் என்பதற்காக நபிகள் வாழ்ந்த காலத்தில் பேரை வாயில் கையை விட்டு நோண்டி எடுத்து போட்டாராம். சாப்பிடக்கூடாதுடா, அதை பொது சொத்து அது. அப்போது இவ்வளவு நேர்மை ஒழுக்கம் வாழ்ந்த அந்த பெருமகனாரை நீ அடிக்கடி சொல்லுகிற நீ எத்தனை ஏழை வாழைக்கு எத்தனை உதவி செஞ்சுருக்க? உன் சிறுபான்மை சமூகத்துக்கு நீ எத்தனை பேருக்கு உதவி செஞ்சுருக்க? ஆ மனைவி மேலே ஒரு அறக்கட்டளை இருக்குது, அறக்கட்டளை எங்கள் ஆஃபீஸுக்குள்ளே இருக்குது, ஆ ஏசி ரூமில். ஏழை வாழைக்கு எத்தனை பேர் படிக்க வச்சுருக்கேன்? எத்தனை பேருக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன்? எத்தனை காது ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன்?
காது கேளாத பள்ளி இருக்கா? கண்ணு தெரியாத பள்ளி இருக்கா? இல்லை மருத்துவமனை இருக்கா? என்ன இருக்குது? பலாயிரம் கோடி ரூபா சம்பாரிச்சிருக்கேன்.
ம்.
ஆ அப்போது முதல் முகம் மென்மையான முகம், இரண்டாவது முகம் கொடூரமான முகம்.
கொடூரம். ம்.
ஆ உன்னுடைய மகனை உன்னுடைய விவாகரத்தை ஆதரிக்கிறாருன்னா அந்த குழந்தைக்கு கூட நீ ஒரு நல்ல தந்தையாக இல்லை, உன்னுடைய மகளுக்கு நல்ல தகப்பனாக இல்லை, மனைவிக்கு நல்ல கணவனாக இல்லை. அப்போது இத்தனை விமர்சனங்கள் உன் மீது வருவதற்கு காரணம் நீ சராசரி மனிதனாக இல்லை. ஒரு நல்ல மனிதன் தான் நல்ல கலைஞனாக இருக்க முடியும்.
ம்.
பட்டுக்கோட்டையை சொல்லணும்னா பட்டுக்கோட்டை ஒரு நல்ல மனிதன், அதனால தான் நல்ல பா க கவிஞனாக இருந்தான். நீ நல்ல மனிதனாகவும் இல்லை, நல்ல கலைஞனாகவும் இல்லை. உன் குடும்பமே உன்னைய நீங்கள் தெருவில் நிறுத்தி கேள்வி கேட்குற அளவுக்கு உன் நிலைமை வந்திருக்குன்னா, இல்லை மனைவி டைவர்ஸ் ரைட் டைவர்ஸ் கொடுத்துரு, ரெண்டு பேருக்கும் ஒரே வக்கீல் வந்தனா ஷா, ரெண்டு பேருக்கும் ஒரே வக்கீல்னா உன்னுடைய குடும்ப உறுப்பினர்களே உன்னை கை கழுவ முடிவு பண்ணிட்டாங்க.
ஒரே
இதுதான் இப் இந்த ஏஆர் ரகுமான் சமீரா பானுவுடைய குடும்பம் செய்தி வெளியே வந்து வழக்கறிஞர் மூலம் நீதிமன்றத்துக்கு போய் உலகம் முழுக்க செய்தி போனதனுடைய பின்னணி உன்னுடைய பல பலவீனமான முகம் அம்பலப்பட்டு நிற்கிது. இதுதான் ஏஆர் ரகுமானுடைய இன்றைய இந்த சர்ச்சைக்கான காரணம்.
இல்லை, அப்போ இந்த மோனிஷா வந்து ஒரே நாளில் டைவர்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன சார்? அது அவங்களே வந்து அதுக்கு அடுத்த நாள் கொடுக்கலாம், இல்லை ஒரு வாரம் கழித்து கூட கொடுக்கலாம். இவர் கொடுத்த அடுத்த கடமை அவங்க கொடுக்க வேண்டிய ஒரு சந்தேகமும் அந்த இடத்துல போதும், நியாயமான சந்தேகம் வருதுல்ல சார்?
இல்லைங்க, அதாவது மோனிஷா டேக்கும் அவருக்கும் தொடர்புனா இதை இதுக்கு டைவர்ஸ் எல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு இசையமைப்பாளருக்கு ஆயிரம் மோனிஷா டே கிடப்பாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பல இசையமைப்பாளர்கள் சாதாரண ஆட்கள் கூட நீங்கள் வெளியூருக்கு இசை கச்சேரிக்கு போகிறாங்கன்னா வாய்ப்பு கேட்டு வருகிற அஞ்சு பெண்ணோடு தான் போவாங்க.
ம்.
இது சாதாரண விஷயம்.
ம்.
நீங்கள் அதாவது பெண் விஷயங்களை தாண்டி அது இருக்கலாம், இருந்தாலும் இப்போ பெரிதாக பேசப்படுகிற செய்தி மனைவியே டைவர்ஸ் பண்ணுறது இருபத்தொம்போது வருஷம் கழிச்சு.
ம்.
இதுதான் மனைவியே அவர் டைவர்ஸ் பண்ணுது, அவர் டைவர்ஸ் பண்ணல.
இல்லை, அங்கே தான் கே அங்கே தான் கேள்வி வருது.
ஆ மனைவியே அவர் டைவர்ஸ் பண்ணுதுன்னா குடும்ப நீங்கள் அந்த அம்மா இன்னைக்கு இதுக்கு வ இன்னைக்கு வரைக்கும் அந்த துபாய் அப்போ ஆயிரம் கோடி ரூபா ஸ்டுடியோ இங்கே அந்த அம்மா போனதே இல்லைங்குது.
ஆ. ம். ஆ.
ஆ அப்போ மனைவியை மகளை குழந்தைய குட்டியை கூட்டிகிட்டு போகாத நீங்கள் எதுக்கு இவ்வளோ பெரிய நிறுவனமாக மாறுறீங்க?
ஆமாம்.
இது நீங்கள் உலகம் பூரா உழைக்கிறவன் பூரா எதுக்கு உழைக்கிறான்? குழந்தை குட்டி குடும்பத்துக்கு தான் உழைக்கிறான்.
ம்.
ஆனால் அதுக்கே பயன்படாத இந்த சொத்து எதுக்குன்னு தான் அந்த அம்மா கேட்குது. சாய்ரா பானு பக்கம் நூறு சதவீதம் நியாயம் இருக்குது.
சாய்ராபானுடைய மகன், மகள், இன்னொரு மகன், அத்தனை பேருடைய நியாயமான கோரிக்கை. நீங்கள் உண்மையாகவே சமூகமாக இருக்கட்டும், நீதிமன்றமாக இருக்கட்டும், அத்தனை பேருமே ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நியாயமான கருத்து.
ம். ஸோ இப்போ இன்னொன்று கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணி வச்சார் ஏஆர் ரஹ்மான். அது வந்து அவங்க மனைவியோட விருப்பம் இல்லாமல் அவர் அவர் கீழே வேலை பார்க்குற அந்த சவுண்ட் இன்ஜினியரை கல்யாணம் பண்ணி வச்சதுனால தான் இந்த விவகாரம் இவ்வளோ பெரிய அளவு வெடிக்கிறதுக்கு காரணம். என்னென்னா, அவங்க ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்க பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. பட் இவர் வந்து டக்குன்னு அந்த பொண்ணை லவ் பண்ணுங்கிறதுக்காக சவுண்ட் இன்ஜினியர், அவர் கீழே வேலை பார்க்குற ஒரு சவுண்ட் இன்ஜினியர் ஒரு ஏழை பையனை கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கிற கோவம் தான் இதோட காரணம்.
இல்லைங்க, அதாவது அந்த பொண்ணு விரும்புது, அந்த விருப்பத்துக்கு மாறாக நீங்கள் திருமணம் செய்து வைக்கிறது என்பது ஒரு தந்தையும் தாயுடைய கடமை அல்ல.
ம். ம்.
நீங்கள் அவருடைய சகோதரியை ஒரு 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 நடுத்தர வர்க்க பத்திரிகையாளர் திருமணம் பண்ணுது, அதே டைவர்ஸ் ஆகி போச்சு.
ம்.
அப்போ இவர் அந்த தங்கையினுடைய வாழ்க்கையை கூட சரியாக அமைத்து கொடுக்க முடியாத சுயநலவாதி. இவர் தங்கையை பார்ப்பதில்லை, மகளை பார்க்கறதில்ல, மகனை பார்க்கறதில்ல, மனைவியை பார்க்கறதில்ல.
ம். ம். ஆ.
அப்போ எதுக்கு இவ்வளோ புகழ், இவ்வளோ பணம், இத்தனை ஊரில் ஸ்டுடியோ பல நூறு ஏக்கரை எதுக்குன்னு கேட்குறேன்.
ம். ம்.
இதுதான் அத்தனை பேருடைய கேள்வி.
கத்திரிக்காய் முத்துனா கடை தெருக்கு வரும்பாங்க. இந்த விவகாரத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கூடிய சீக்கிரத்தில் தெரிய வரும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.